இயேசுவுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கும் அன்பு நெஞ்சங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கதைகள் பொய்யாகலாம், வரலாறு மெய்யாக தான் இருக்க முடியும். வாரந்தோறும் புதிய எழுப்புதல் வரலாற்றுகளை பற்றி நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த வாரமும் ஒரு புதிய எழுப்புதலை பற்றின அதன் ரகசியங்களை நாம் பார்க்கலாம். இந்த வாரம் நாம் பார்க்க போகிற எழுப்புதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் பதினான்காம் தேதி அமெரிக்காவில் கலிபோர்னியா மாகாணத்தில் உள்ள லாஸ் ஏஞ்சலஸ் பட்டணத்தில் தொடங்க துவங்கப்பட்ட அசூசா ஸ்ட்ரீட் ரிவைவலை பற்றி நாம் பார்க்க போகிறோம். இந்த எழுப்புதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் பதினான்காம் தேதி வில்லியம் ஜே செய்மோர் என்பவர் மூலமாக ஆப்பிரிக்கன் மெத்தடிஸ்ட் எபிஸ்கோபல் சர்ச்சில் துவங்கின அசூசா ஸ்ட்ரீட் ரிவைவல் ஆகும். இதன் ஆயுட்காலம் பத்து ஆண்டுகள். சமீபத்தில் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இதனை நினைவு கூறும் வண்ணமாக கலிபோர்னியா மாகாணத்தில் லாஸ் ஏஞ்சலஸ் பட்டணத்தில் இதன் நூற்றாண்டு விழாவை கொண்டாடினார்கள். இதில் பல நாடுகளை சேர்ந்த பெந்தெகோஸ்தே சபை தலைவர்கள் பங்கேற்று தேவனை மகிமைப்படுத்தினர். இந்த எழுப்புதலை இருபதாம் நூற்றாண்டின் மிகப்பெரிய பெந்தெகோஸ்தே எழுப்புதல் என்று பல சரித்திர ஆசிரியர்கள் அழைக்கிறார்கள். இந்த எழுப்புதலுக்கு காரணமாய் இருந்த போதகர் வில்லியம் செய்மோரை பற்றி நாம் இப்பொழுது பார்க்கலாம். போதகர் வில்லியம் ஜோசப் செய்மோர் என்பவர் லூசியானா மாகாணத்தில் உள்ள சென்டர்வில் என்ற இடத்தில் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபதாம் ஆண்டு பிறந்தார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு டெக்சஸ் மாகாணத்தில் இருக்கும் ஹவுஸ்டன் பட்டணத்தில் சார்லஸ் பர்ஹாம் நடத்தி வந்த வேதாகம கல்லூரியில் சேர்ந்தார். அப்பொழுதுதான் இவர் அந்நிய பாஷை வரங்களை குறித்தும் பெந்தெகோஸ்தே அனுபவங்களை குறித்தும் அநேக காரியங்களை கற்றுக்கொண்டார். இதனை கற்றுக்கொண்ட போதகர் வில்லியம் ஜோசப் செய்மோர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு கலிபோர்னியா மாகாணத்தில் உதவி போதகராய் பணிபுரிய அங்கு சென்றார். அங்கே அவர் சபைகளில் அந்நிய பாஷை வரங்களையும் பெந்தெகோஸ்தே அனுபவங்களையும் குறித்து பேசிய போது சபை மக்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை.
அந்த தனி மனிதனுக்குள் இருந்த எழுப்புதலின் காரணமாக அவர் தொடர்ந்து சபையில் ஊழியம் செய்ய முடியாமல் சபையை விட்டு வெளியில் வந்து அநேகருக்கு இவைகளை குறித்து பிரசங்கித்தார். ஜனங்களின் எண்ணிக்கை அதிகரிக்கவே அவர் தன்னுடைய வீட்டின் வெளிவாசலில் நின்று பிரசங்கம் செய்தார். அவரது பிரசங்கத்தை கேட்க திரள் கூட்டமாய் மக்கள் வர ஆரம்பித்தனர். ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஏழு பேர் பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகத்தை பெற்று அந்நிய பாஷை பேசினர். இந்த நிகழ்விற்கு முன்பதாக வில்லியம் ஜோசப் சேமோர் அந்நிய பாஷை வரத்தினால் நிரப்பப்படாத ஒருவராய் இருந்தார். பின்பு இரண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு வில்லியம் சேமோர் அவர்களும் இந்த அந்நிய பாஷை அனுபவத்தை பெற்றுக்கொண்டார். பிரசங்கத்தை கேட்ட அனைவரும் அந்நிய பாஷை வரத்தை பெற்று பேச ஆரம்பித்தனர். பின்பு ஏப்ரல் பதினெட்டாம் தேதி அவர் லாஸ் ஏஞ்சலஸில் உள்ள முன்னூற்றி பன்னெண்டு அசுசா தெரு என்ற இடத்தில் அமைந்திருந்த ஒரு கட்டிடத்தில் கூட்டங்களை நடத்தினார். அந்த கட்டிடம் பாதி எரிந்து உபயோகப்படாமல் இருந்த ஆலய கட்டிடமாய் இருந்தது. அந்த பாதி எரிந்த மெத்தோடிஸ்ட் சபையை இவர்கள் சென்று சுத்தம் செய்து அங்கே சபையாய் கூடினார்கள். பெந்தேகோஸ்தே எழுப்புதல் இவ்வாறு எளிய முறையில் ஆரம்பித்தது. இப்பொழுதும் எழுப்புதல் நடைபெற்ற அந்த ஆலயத்தை குறித்து நாம் பார்க்கலாம். அந்த எழுப்புதல் நடைபெற்ற ஆலயம் நாலாயிரத்தி எண்ணூறு சதுர அடியாகவும் சுமார் அறுபது அடி நீளமும் நாற்பது அடி அகலமும் கொண்டதாக காணப்பட்டது. அந்த ஆலயத்தில் உட்கார எந்த ஒரு வசதிகளும் இல்லை. அங்கே பிரசங்க மேடை இல்லை, பாடகர் குழு இல்லை. அந்த ஆலயத்தில் கூட்டங்கள் நடைபெறுவதாக எந்த ஒரு விளம்பரமும் செய்யப்படவில்லை. ஆனால் விலைமதிப்பற்ற போதகர் வில்லியம் சேமோர் அங்கே முழங்கால் படியிட்டு ஜெபிக்கும் வேளையில் தேவ மகிமை அங்கு வந்திறங்கும். அப்பொழுது மக்கள் தெய்வீக சுகமும் அற்புத விடுதலையும் பெற்று கர்த்தரை மகிமைப்படுத்தினார்கள். இவ்வாறு மூன்று வருடம் தினமும் மூன்று வேளை வாரத்தில் ஏழு நாட்களும் தொடர் எழுப்புதல் ஆராதனைகள் நடைபெற்று வந்தன. இந்த ஆராதனை வேளையில் இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்கள் நடப்பதுண்டு. பல சமயங்களில் பரலோக தேவ தூதர்களின் பாடல் சத்தம் கேட்பதுண்டு. அமெரிக்க தேசமெங்கிலும் ஆவிக்குரிய எழுப்புதல் தீ இந்த இடத்திலிருந்து பரவ ஆரம்பித்தது. விசுவாசிகள் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டவர்களாய் இருந்தார்கள். இந்த எழுப்புதலில் தேவ மகிமை அனைவரும் காணும்படி மேகம் போன்றும் பனிமூட்டம் போன்றும் இறங்கி வந்தது. மேலும் தேவ பிரசன்னம் புகை போன்று இந்த எழுப்புதலில் காணப்பட்டது. அங்கு கூடியிருந்த சபை விசுவாசிகள் அவைகளை தொட்டு பார்க்கக்கூடியதாக இருந்தது. அவைகளை கைகளில் எடுக்க முடியவில்லை.
ஆனால் அவைகளின் ஊடாக நடந்து செல்ல முடிந்தது. சில வேளைகளில் இந்த தெய்வீக புகையானது பிரகாசமாய் காணப்படும். சில வேளைகளில் இந்த புகை ஆலயம் முழுவதையும் நிறைத்தது. விசேஷமாக தேவ ஜனங்கள் ஆவியில் நிறைந்து அந்நிய பாஷையில் பாடி ஆராதிக்கும் போது இந்த புகை அதிகம் காணப்படும். இந்த வேளைகளில் எண்ணிலடங்கா இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்கள் நடந்தன. எழுப்புதல் ஆராதனைகள் நடைபெற்று வந்த ஆலய கட்டிடத்தின் மீது ஐம்பது அடி உயரத்திற்கு மேலும் கீழும் நகர்ந்து கொண்டிருக்கும் அக்கினி காணப்படும். பரலோகத்தில் இருந்து அக்கினி இறங்கி வருவது போலவும் அங்கே இருந்து அக்கினி பரலோகத்திற்கு ஏறி செல்வது போலவும் அது காட்சியளித்தது. தேவனுடைய மகிமையின் அடையாளமாய் இது காணப்பட்டது. இந்த எழுப்புதல் நாட்களில் மூன்று வயது நிரம்பிய ஜின் என்ற சிறு பெண் மேகம் போன்ற இந்த மகிமையை நன்றாக சுவாசித்து மகிழுவேன் என்று இதை பற்றி கூறுகிறார். இந்த மேகம் போன்ற தேவ பிரசன்னம் காணப்படும் வேளையில் செய்மோர் அவர்கள் சக்கர நாற்காலிகளில் அமர்ந்திருக்கும் அல்லது படுத்த படுக்கையாக கட்டில்களில் படுத்து கிடக்கும் மக்களிடத்தில் திடீரென்று சென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நீங்கள் அனைவரும் சுகம் பெற்றுக் கொள்ளுங்கள் என்று அவர்களை நோக்கி தன் கையை நீட்டி அவர் சொல்லும்போது அனைவரும் சுகமடைந்து எழும்பி நடக்க ஆரம்பித்து விடுவார்கள் என்று சகோதரி கார்னே கூறுகிறார். இந்த எழுப்புதலிலும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்கள் பல நடந்துள்ளன. நிறம், இனம், மொழி வேறுபாடின்றி அனைவரும் ஒன்று சேர்ந்து தேவனை ஆராதித்தனர். அவர்கள் அனைவருக்குள்ளும் ஒரு மனமும் ஒற்றுமையும் காணப்பட்டது. இந்த எழுப்புதல் நடைபெற்ற ஆலயத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் கிராண்ட் சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு பல தேசத்திலிருந்தும் மக்கள் வர ஆரம்பித்தனர். காரணம், இந்த எழுப்புதலை குறித்து கேள்விப்பட்ட பல தேசத்தினுடைய மக்கள் உலகத்தின் பல பகுதிகளிலிருந்து இந்த அசுசா தெருவை நோக்கி வர ஆரம்பித்தனர். இவர்கள் ரயில் நிலையத்திற்கு வந்து இறங்கின உடனே அவர்கள் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு பலர் அந்நிய பாஷை பேசத் தொடங்கினர். எழுப்புதல் நடந்து கொண்டிருந்த இந்த ஆலயத்தின் மேல் இருந்து எரிந்து கொண்டிருக்கும் தெய்வீக அக்கினியை இந்த ரயில் நிலையத்திலிருந்து எல்லோராலும் காண முடிந்தது. மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக இந்த மெல்லிய பனி போன்ற தேவ மகிமை இந்த ஆலயத்தில் காணப்பட்டது. இது ஒரு அடி உயரத்தில் அந்த ஆலயம் முழுவதும் எங்கும் பரவி காணப்பட்டது. இந்த எழுப்புதல் நாட்களில் தேவ ஜனங்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் இந்த ஆலயத்தில் தேவனை பாடி துதித்து மகிழ்ந்தனர். குருடர்கள் பார்வையடைந்தனர், முடவர்கள் நடந்தனர், வியாதியுள்ளவர்கள் தெய்வீக சுகமடைந்தனர். இந்த எழுப்புதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு முடிவடைந்தது. பரிசுத்தமும் ஜெபமும் எங்கும் காணப்பட்டது. அங்கிருந்த விசுவாசிகள் அனைவருக்குள்ளும் அன்பும் ஐக்கியமும் காணப்பட்டது. அந்த எழுப்புதல் வீரர் வில்லியம் செய்மோர் தேவ அன்பினாலும் வல்லமையினாலும் நிரம்பினவராய் காணப்பட்டார். போதகர் வில்லியம் செய்மோர் தனது ஐம்பத்தி நான்காவது வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி மாரடைப்பால் கர்த்தருக்குள் நித்திரையடைந்தார்.
இந்த எழுப்புதலில் நடைபெற்ற விளைவுகளை நாம் இப்பொழுது பார்க்கலாம். இந்த எழுப்புதலின் மூலம் அநேக மிஷனரிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு உலகத்தின் பல நாடுகளுக்கு சென்றனர். இரண்டு ஆண்டுகளில் இந்த எழுப்புதல் ஐம்பது நாடுகளுக்கும் மேலாக பரவியது. அதில் பிரிட்டன், ஜெர்மனி, போலாந்து, எகிப்து, சிரியா, பாலஸ்தீனம், தென் ஆப்பிரிக்கா, ஹாங்காங், சீனா, இந்தியா, இலங்கை போன்ற பல நாடுகள் இதில் அடங்கும். அநேக கிறிஸ்தவ தலைவர்கள் இந்த எழுப்புதலை காண உலகமெங்கும் இருந்து திரண்டு வந்தனர். இந்த எழுப்புதலில் அநேக திருச்சபைகள் தோன்றின. அவைகளில் சில Church of God in Christ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டில் துவங்கி துவங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கில் அசெம்பிளி ஆஃப் காட் ஸ்தாபனம், யுனைடெட் பெந்தேகோஸ்தே சர்ச் தோன்றின. இந்நாட்களில் காணப்படும் ஐநூறு லட்சத்திற்கும் அதிகமான அனைத்து பெந்தேகோஸ்தே சபைகளும் பிரிவுகளும் இந்த எழுப்புதல் மூலம் தோன்றியவை ஆகும். நாம் பார்த்த அசுசா தெரு எழுப்புதலானது நவீன காலத்து பெந்தேகோஸ்தே இயக்கம் என்று அழைக்கப்படுகிறது.